இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் வெப்பனா இருக்கு, இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் எதுவெல்லாம் ஆயுதம் போல வந்து உங்களை தாக்கிட்டு இருக்கு, அத்தனையும் நீங்கள் எதிர்க்கணும். என் வாழ்க்கையில் நீ செயல்பட முடியாது, என் வாழ்க்கையில் உனக்கு செயல்பட அனுமதி இல்லை, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஸோ இப்போ பாருங்க, சில டூல்ஸ், சில வெப்பன்ஸ், பிசாசு சில ஆயுதங்களை, சில சூழ்நிலைகளை ஏற்படுத்தி டிசைன் பண்ணி நமக்குள்ள ஃபர்ஸ்ட் என்னத்தை உருவாக்குறான்னா, fear is the entrance to the enemy. கவனிங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஃபியர் தான் பிசாசுக்கு எதிரிக்கு நுழைவாயில், விசுவாசம் கர்த்தருக்கு நுழைவாயில். Faith is the entrance to God, the spirit of God. பயம் இல்லாத இடத்தில் பிசாசு உள்ள நுழைய முடியாது. உங்களுக்குள்ள வரணும்னா ஃபர்ஸ்ட் அவன் என்னத்தை விதைக்கணும்னா ஒரு பயத்தை அப்படி விதைக்கணும். பயத்தை விதைச்சு பயத்துக்கு இடம் கிடைச்சிச்சுன்னா பிசாசுக்கு இடம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். இத்தனை நாள் நல்லா தாங்க இருக்காரு, ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா சாப்பிட்றாரு, எல்லாம் ஓகே, நல்லா இருக்கிறாரு. நான் வந்து கேஸ் ஸ்டடி பண்ணி சொல்கிறேன், சரிங்களா? கேஸ் ஸ்டடி பண்ணி என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நடக்கிறத வச்சு நான் சொல்கிறேன், கவனிங்க. இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்டாலும் நான் அட்ரஸ் கொடுக்க முடியும், அந்த ஆக்டிவாக இருக்கிற கேஸை சொல்கிறேன், சரியா? ஒருத்தர் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க, அது வரைக்கும் நல்லா தான் இருக்காரு, நல்லா இருக்காரு, சாப்பிட்றா, எல்லாம் பண்ணுறாரு. டாக்டர் செக் பண்ணிட்டு சொல்கிறாரு, உங்கள் ஹார்ட்டில் நிறையா பிளாக் இருக்குது, உங்களுக்கு வந்து மூச்சு வாங்குதா அப்படி அப்படியானெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அது இது பண்ணி பார்த்துட்டு இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, உங்களுக்கு பிளாக் இருக்குது, இமீடியட்டாக இது என்ன பண்ணணும். ஆள் அதை கேட்டதுலேருந்து பயந்து நாளை எண்ணிட்டு செத்துருவணும்னு பயந்து அதை இதையும் பண்ணி ஆள் டல்லாகி உட்கார்ந்தவங்க பார்த்துருக்குறேன். இன்னொரு ஃபேமிலியில் ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் ஹெவி பிளாக், 90% பிளாக் ஆகிருக்குது. ஆனால் இவர் நல்லா தான் இருக்கிறாரு. இப்போ இவங்க கூட போனவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவருக்கு இந்த வியாதி இருக்குன்னு அவர்கிட்ட என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்கன்ட்டாங்க. அவர்கிட்ட சொல்லாதீங்கன்ட்டாங்க. அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது அவருக்கு 90% பிளாக் இருக்குன்னு. ஆனால் ரிப்போர்ட் சொல்லுது அவருக்கு 90% பிளாக் இருக்குன்னு. ஃபேமிலிக்கு தெரியும், ஆனால் அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் நார்மலாக இருக்கிறார். நான் போய் அவருக்கு ப்ரேயர் பண்ணுறேன், இன்னைக்கு வரைக்கும் நார்மலாக இருக்கிறாரு. மாடி ஏறாரு, அவர் வீடு மாடியில் போகிறார் வர. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு வியாதி எப்போ கொள்ளுது தெரியுமா? வியாதியை பற்றி பயந்தாதான் வியாதி ஆக்டிவேட் ஆகுது. Fear is the entrance. முதல்ல யாரோ ஒருத்தரை பயன்படுத்தி எதையோ ஒன்று காமிச்சு பிசாசு உங்களை என்ன பண்ணணும், பயப்படுத்திட்டானா உள்ள நுழைஞ்சிட்டான்னு அர்த்தம். He is looking for an entrance. ஒரு வழி தேடுறான் பிசாசு, எவனை விழுங்கலாமோ என்று என்ன பண்ணிட்டு இருக்கிறானா. இப்போ நான் என்ன கேட்குறேன், வகை தேடுறானா அப்போ எல்லாருக்குள்ளேயும் போக முடியாதுன்னு அர்த்தம் இல்லை. எல்லாருக்குள்ளேயும் போகலான்னா அவன் எதுக்கு வகை தேடுறான்? டக்குன்னு வந்துட வேண்டியதானே. வகை தேடிட்டு இருக்கானா, இங்கே 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேரில் யாராவது சிக்குவாங்களான்னு தான் பார்க்குறான். யாருக்குள்ளேயாவது வகை தேடுறான்.
எங்கேயாவது வகை கிடைச்சுன்னா உள்ள போடுறான். அந்த வகை தான் பயம்ங்கிறேன் நான். பயத்தை போட்டு அந்த பயப்படுற இடத்துல அவன் கையை வைக்கிறான். நீங்க பயப்படுறது உங்களுக்கு நடக்குது, நீங்க பயப்படுற மாதிரி உங்களுக்கு நடக்குது. கர்த்தர் என்ன பண்றாருன்னா பயப்படுற இடத்துல தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார், விசுவாசத்தை அதிகப்படுத்தார். ஏய் பயப்படாத. பாருங்க, ஒரு அப்பா என் புள்ள சாக போறான்னு போய் கூட்டிட்டு வர்றாரு இயேசுவை. வர்ற வழியிலேயே நியூஸ் சொல்றான், புள்ள செத்துட்டானோன்னு பயந்துட்டான். இயேசு இம்மீடியட்டா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. Do not fear. பயந்து உன் பிள்ளையை சாகடிச்சிடாத, விசுவாசி நம்ம போய் எழுப்பிடலாங்கிறார். There is a tough fight between fear and faith. பயத்துக்கும் விசுவாசத்துக்கும் நடுவில் பயங்கரமான ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குது. பிசாசு பயத்தை பயன்படுத்தி எந்த ஏரியாக்குள்ளெல்லாம் நுழையலாம். ஒரு பொருளாதாரத்தை பத்தி பயத்தை போடலாமா? குடும்ப பிரச்சனையை பத்தி பயத்தை போடலாமா? வியாதியை பத்தி, மரணத்தை பத்தி, பிள்ளைகளை பத்தி, எதிர்காலத்தை பத்தி ஏதோ ஒரு பயத்தை போடணும்னு நினைச்சிட்டே இருக்கிறான். அப்படி போடும்போது அவன் உங்க வாழ்க்கையில இடம் பிடிச்சிடணும்னு நினைக்கிறான். ஆனால் கர்த்தரோ பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை நமக்கு கொடுக்கிறார். வேதம் சொல்லுது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியவே என்ன பண்ணலையா? அப்ப ஸ்பிரிட் ஆஃப் ஃபியர், ஃபியர்ன்றது ஒரு ஸ்பிரிட். அந்த ஸ்பிரிட்டை உனக்கு நான் கொடுக்கலங்கிறார். அப்ப அது யார்கிட்ட இருந்து வந்துச்சு உனக்கு? ஸ்பிரிட் ஆஃப் ஃபியரை நான் கொடுக்கல, நான் ஸ்பிரிட் ஆஃப் சவுண்ட் மைண்டை கொடுக்குறேன், ஸ்பிரிட் ஆஃப் லவ் கொடுக்குறேன், ஸ்பிரிட் ஆஃப் பவரை கொடுக்குறேன். ஸ்பிரிட் ஆஃப் ஃபியர் உனக்கு எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்கிறாரு. வேற எங்கேயோ இருந்து வந்திருக்கு. பிசாசு ஏதோ பயம் வரும்போதே நீ ஐடென்டிஃபை பண்ணணும், உனக்கு என் வாழ்க்கையில இடம் இல்லை, நான் இதை பத்தி பயப்பட போவது இல்லை. தேவ பிள்ளைகளுடைய சுதந்திரம் அது. உனக்கு விரோதமா ஒண்ணு செயல்படுதுன்னா அது வாய்க்க கூடாது. அது வாய்க்குதுன்னா நீ இடம் கொடுத்தனாலதான். இன்றைக்கு நீ எதிர்த்தால் இன்றைக்கும் அது வாய்க்காமல் போகும். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிறது. பிசாசு எனக்கு எகெயின்ஸ்டா எதையோ நான் செய்யணும்னு நினைக்கிறான். பாருங்க, கெர்ச்சிக்கிற சிங்கம் போல என்ன பண்றானா, வகை தேடி. அந்த வசனத்துல சிலதெல்லாம் புரியணும். கெர்ச்சிக்கிற சிங்கமா, கெர்ச்சிக்கிற சிங்கம் போலவா? அப்ப பிசாசு யாரு போல செயல்படுறான்? சிங்கம் போல செயல்படுறான். அவன் சிங்கம் கிடையாது அப்படின்னா ஓகேவா? ஏன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போலன்னு சொல்றாருன்னா, நீங்க படிச்சு பாருங்க, சிங்கத்தின் கெர்ச்சனை 5 கிலோமீட்டர் கேட்குமா. ஒரு காட்டுல சிங்கம் கெர்ச்சிச்சதுன்னா அதனுடைய சத்தம் 5 கிலோமீட்டர்ஸ்க்கு டிராவல் ஆகுமா. நான் கேட்கிறேன், 5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற வேற ஒரு மிருகம் மானு சிங்கத்தை பார்க்க முடியுமா? ஆனா எதை கேட்க முடியும்? சத்தத்துக்கு ஒரு பயத்திலே வச்சிருக்குது சிங்கம். அப்படி 5 கிலோமீட்டருக்கு எதுலயே வச்சிருக்குது பிசாசு. அப்படியே நம்ம வாழ்க்கையை ஒரு பயத்திலே வச்சிருக்கிறான். எதையோ ஒன்று உருமி உருமி பேசி பேசி கெர்ச்சித்து கெர்ச்சித்து அப்பப்போ ஒரு சத்தம் போடுறது. நீ சீக்கிரம் செத்துருவ, உனக்கு ஏதாவது நடக்கும், உனக்கு வேலை கிடைக்காது, உனக்கு கல்யாணம் ஆகாது, உனக்கு குழந்தை பிறக்காது, உனக்கு கடன் கிடைக்காது, எதையோ உன்னை பேசி பேசி என்ன பண்றான்னா ஒரு பதட்டத்திலே வைக்கிறான். சிங்கத்தை போல, கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று என்ன பண்ணிட்டு இருக்கிறானா அவன் சிங்கம் போலதான். ஆனா நான் சொல்றேன், யூத ராஜ சிங்கமே நமக்குள்ளதான் இருக்கிறார். ரியல் கிங்கே நமக்குள்ளதான் இருக்கிறார். யூத ராஜ சிங்கமாக அவர் நமக்குள்ளே வாசமா இருக்கிறார்.